சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்போ தோழனாக, தொண்டனாக, மகனாக இருந்த நமக்கு அந்த நிலையில கிடைக்கக்கூடிய அனுபவம் இறை அனுபவத்தை நாம் பற்றி கொண்டு அடுத்த நிலைக்கு போகலாம். அது இறைவனே நமக்கு உணர்த்துவார். இப்போ இதுக்கு தான் நாயன்மார்களை நாம் உதாரணம் எடுத்துக்கணும். தொண்டனாக இருந்தவர் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் அப்பர் என்கின்ற திருநாவுக்கரசர் பயன்படுத்திய வழி தொண்ட நெறி, தொண்டு நெறி. ஞான சம்பந்தர் 3 வயசுலேயே அம்மையப்பனால் ஞானப்பால் ஊட்டப்பட்டதால் மகனாயிட்டார். அவர் அப்பயே குழந்தையிலே அவர் மகன்மை நெறியில் இருக்கார். சுந்தர ஃப்ரெண்டாக இருந்ததால தான் எல்லா விஷயத்துக்குமே இறைவனை தூது அனுப்பினார் அவர். அதனால் வந்து அவர் வந்து நண்பனாக மாறிவிடுகிறார். இது மூன்று நிலையை தாண்டின நாலாவது நிலை மாணிக்க வாசகர் டைரக்டாக ஞானம்தான். ஞானம் அடைஞ்சு வீடுபேறு அடையக்கூடிய முக்தி நிலையில மாணிக்க வாசகர் இருக்கிறார் அப்படின்னு இதை இதோடு ஒப்பிட்டு பார்த்தோமானால் நமக்கு கொஞ்சம் இது என்ன கான்செப்ட்னு விளங்க வரும். அதற்காக இதை இதோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. என்ன இறுதியான ஒரு செய்தி இதில் கிடைக்கப்படுகிறதுனா, இறைவனை நினைத்து சிவகதியில் தோய்ந்து கிடக்கும் போது இந்த மூன்று நிலைகளும் கிடைக்கப்பெறுவது தான். இறைவனை நினைத்து சிவகதியில் தோய்ந்து கிடைக்கும் போது இந்த மூன்று நிலைகளும் நமக்கு கிடைக்கும் தான். இந்த மூன்று நிலைகளில் நாம் அழுந்தி கிடக்கும் பொழுது இந்த மூன்று நிலைகள்லையும் நாம் தியானம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம தியானத்தை எந்த நிலையில எடுத்துக்கிறோம், பக்தி பண்ணும் எந்த நிலையில பண்ணும்போதும் அந்த நிலையை நாம் எந்த தன்மையோடு எடுத்துக்கொண்டு எந்த மார்க்கத்தோடு எடுத்துக்கொண்டு நாம் அதையே சிவன் இறையருள் ஆழ்ந்து கிடக்கிறோமோ அது நமக்கு இறைவனாலே அடுத்த விஷயம் அருள்விக்கப்பட்டு அதுக்கு அடுத்த நிலைக்கு நம்மளை கொண்டு செய்யப்பட்டு நமக்கு வீடு பேறு அடையும் நிலையை நமக்கு அவர் உணர்த்துவார் அப்படின்னு மெய்கண்ட நாயனார் இந்த விஷயத்துல சொல்ல வர்றார். இப்போ இந்த மூன்று வழிமுறைகள்லையும் நாம செய்ய வேண்டியது ஆழ்ந்து கிடக்கக்கூடிய அந்த கவனம் தான். ஆரம்பத்திலேருந்து நம்ம சொல்ல வேண்டியது எல்லாமே அந்த கவனம் தான். அதன் மீது நாம் கவனம் வைக்கணும், அதன் மீது நாம் கவனமாக இருக்கணும். நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து இருக்கக்கூடிய அனைத்தையும் விட்டு நாம் இறைவனின் தொண்டனாக, தோழனாக, நண்பனாக, உறவினராக என்ன வேணாலும் நமக்கு என்ன எண்ணம் ரெகுலராக சில பேர்லாம் அப்பா அப்பா அப்பான்னுவாங்க. இன்னும் பழக்கத்தில் இறைவனுக்கு வழிபாட்டில் இருக்கவங்க அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. ஈசனை அப்பா என்று அழைப்பார்கள். சிலனை ஈசனை இன்னொரு உறவு முறை கொண்டு அழைப்பார்கள். இப்படி இருக்கும்போது அந்த நிலையிலேயே இறைத்தன்மை நாம் ஆழ்ந்திருக்கும் போது அது முற்றுபெறும் தருவாயில், அது நமக்கு அருள் புரியும் தருவாயில் நாம் அடுத்த நிலைக்கு பிரயாணிக்க இறைவனே நமக்கு அருள் புரிவார். அடுத்தது எட்டாவது சூத்திரத்தில் என்னென்ன சொல்ல வராங்கன்னு தொடர்ந்து பயணிப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.